கூட்டத்தினுடைய தலைவர் மாவட்டத்தினுடைய தலைவரும் இளைஞரும் சுறுசுறுப்போடு பணியாற்றுகின்ற நமது எல்லோருடைய அன்பையும் பெற்றிருக்கின்ற மாவட்ட தலைவர் ஆனந்தன் அவர்களே முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற பாலகுருநாதன் அவர்களே அருள் செல்வன் அவர்களே ராமநாதன் அவர்களே பாலகிருஷ்ணன் அவர்களே இந்த நிகழ்ச்சியில் வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற சண்முக சுந்தரம் அவர்களே மேடையிலே சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற கோட்ட பொறுப்பாளர் பேரன்பிற்கும் பெரும் மரியாதைக்குரிய பொன் பாலகணபதி அவர்களே பார்வையாளர் மாவட்ட தலைவர்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சோழன் பழனிசாமி அவர்களே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற பாரத ஜனதா கட்சியினுடைய முன்னணி தலைவர்களே பக்கத்து மாவட்டங்களிலிருந்து வருகை நிற்கின்ற பொறுப்பாளர்களே இவை எல்லாவற்றிற்கும் மேலாக இங்கே எங்களது மாநில தலைவர் இளைஞர்களினுடைய எழுச்சி நாயகன் நமது நடைபயணத்தின் மூலமாக நாடே வைத்து பார்க்கின்ற அளவிற்கு தென் மாவட்டங்களில் மட்டுமல்ல வட மாவட்டங்களில் போனாலும் என்னை பார்த்த உடனே அவர்கள் கேட்குற கேள்வியே அண்ணாமலை எப்படி இருக்கிறார் என்று கேட்கிறார்கள் டெல்லியிலே கூட ஆந்திரா மாநிலத்திற்கு போனாலும் சரி அல்லது கர்நாடக மாநிலத்திற்கு போனாலும் சரி எந்த மாவட்டத்திற்கு போனாலும் இவ்வளவு குறுகிய காலத்தில் இவ்வளவு பெரிய பெயரை வாங்கியிருக்கிறார் என்று சொன்னால் இவ்வளவு பெரிய திறமைசாலி என்றுதான் எல்லோரும் இன்னைக்கு ஏறெடுத்து பார்த்து கொண்டிருக்கிற ஒரு கேள்விக்குறியாக அரசியலின் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க இருக்கிற மாபெரும் தலைவர் நான் மதிக்கின்ற அன்புக்குரிய தலைவர் அண்ணாமலை அவருடைய பேச்சை நிச்சயமாக கட் பண்ணாமல் பத்திரிகையாளர்கள் நிச்சயமாக போடுவார் என்று நான் நினைக்கிறேன் ஏன்னா சட்டமன்றத்தில் நான் சட்டமன்றத்தில் நான் என்ன பேசினாலும் பேசும்போது டிவியில் தெரியுது அது அதுக்கப்புறம் டிவி ஆஃப் பண்ணிடுறாங்க அது டங்ஷன் விவகாரமாக இருந்தாலும் சரி ஸ்டெர்லைட் விவகாரமாக இருந்தாலும் சரி எந்த விவரமாக இருந்தாலும் சரி என்னன்னா பேசும்போது காட்டுறாங்க அதுக்கப்புறம் ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுறாங்க ஆனால் இங்கே வந்து பத்திரிக்கையாளர் எதையும் கட் பண்ண முடியாது ஏன்னா இங்கே நம்ம சபாநாயகர் இங்கே இல்லைங்க அது மட்டும் இல்லை சட்டமன்றத்தில் எதை எடுத்தாலும் மத்திய அரசு எந்த திட்டங்கள் கொண்டு வந்தாலும் அதை எதிர்த்து ஒரு அரசினர் தீர்மானம் என்பது நமது முதலமைச்சருக்கு ஒரு வேடி வாடிக்கையாக இருக்கு இன்றைக்கி கூட நாலு கழிச்சு சட்டமன்றம் ஆரம்பிக்க போது பார்த்திங்கன்னா பட்ஜெட் கூட்டத்தோட ஆரம்பிக்கணும் ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா மும்மொழி கொள்கை அப்படின்டுவாங்க அவங்க பிள்ளைகள் படிக்கிறதெல்லாம் இந்தியில் படிக்கிது நம்ம பிள்ளைகள் மட்டும் இந்தியில் படிக்க தான் நம்ம இந்திய படிங்கன்னு சொல்லவே இல்லை இந்திய திணிப்போம் சொல்லவே இல்லை ஆனால் இந்த விஷயத்தெல்லாம் மாநில தலைவர் இன்னும் விவரமாக பேசுவாங்க மும்பலி இருந்தாலும் சரி டீலிமிட்டேஷனாக இருந்தாலும் சரி அதையெல்லாம் விவரமாக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் பேசுவார்கள் ஆகை நீங்கள் அதை கண்டிப்பாக செய்ய முடித்து கேட்பீர்கள் நீங்கள் பத்திரிகையில் ஒன்றும் குறையாமல் போடுவீங்க தூள் நானும் கிட்டத்தட்ட புரட்சி தலைவர் அம்மாவுடைய மறைவு சாரி புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய மறைவுக்கு பின்னால் அணி ஜே அணின்னு இருந்தது அப்போல்லாம் அந்த நெல்லை மாவட்டத்தில் முடிசூடா மன்னனாக இருந்தவர் அதிமுகவில் திரு கற்பசாமி பாண்டியன் அவர்கள் உங்கள் எல்லாருக்கும் தெரியும் ஆனால் அவர் கூட கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதாம் ஆண்டிலிருந்து இந்த மாவட்டத்தினுடைய எல்லா மூலை முடுக்களுக்கும் போயிருக்கிறேன் எல்லா பட்டி போயிருக்கிறேன் இன்னைக்கு இது வாசுக நல் தொகுதி ஆனந்தன் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இந்த தொகுதியில் இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டியிருக்காருன்னு எனக்கு தெரியுது அது உங்களுக்கும் புரியும் நினைக்கிறேன் ஏற்கனவே ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம் அது நல்லதுக்கு தான் எல்லாம் ஒரு எதுவும் நடந்தாலும் நல்ல நன்மைக்காகத்தான் நம்ம எடுத்துக்கொள்ளணும் அதனால் இது நல்ல தவறி போனது நல்லதுக்கு வர்றது நல்ல எதிர்காலமாக அமையும் அதனால் ஆனந்தன் ஒரு காரணமாக தான் அந்த கூட்டத்தை இங்கே கூட்டியிருக்காரு அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் ஏன்னா வாசல் தொகுதி இருமங்குளம் தாண்டி வீரியிருப்பிலிருந்து ஆரம்பித்து ஈச்சம்பட்டம் புதுல இருந்து ஆரம்பித்து புளியங்குடி நேரே சிந்தாமணி புளியங்குடி அப்படி நேர ராயகிரி வரை போகும் சிவகிரி வரைக்கும் போகும் வாசல் தொகுதி ஆக இந்த தொகுதி எப்பொழுதுமே இன்னைக்கு நேற்று அல்ல நான் சொல்ல வந்த விஷயம் என்னன்னா ஆயிரத்தி தொம்பதாம் ஆண்டிலிருந்து இந்த எல்லா இடங்களிலும் சுற்றுப் பிரயாணம் பண்ணியிருக்கிறேன் அண்ணா கோடு பல்வேறு கட்சிகள் கூட்டணியில் இருந்தது தொண்ணூத்தெட்டில் கூட பாரதிய ஜனதா கட்சியுடைய பாராளுமன்றத்தில் கூட்டணியில் இருந்தோம் பிறகு ஒம்போதில் வந்து கூட்டணி இல்லை ஆனாலும் என்ன நடந்தது அப்படின்னா இவ்வளோ பெரிய கூட்டங்களை நான் எங்கேயுமே பார்த்தது கிடையாது என்னுடைய அரசியல் வாழ்க்கை வரலாற்றில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டம் அப்படின்னு சொன்னால் அதிலையும் குறிப்பாக அண்ணாமலை அவர்கள் தலைவர் பொறுப்பு ஏற்ற பிறகு நான் ஏதோ முகசூதிக்காக சொல்ல வேண்டும் என்பதல்ல இவ்வளோ பெரிய கூட்டங்களும் இவ்வளோ வந்ததில்லை இவ்வளோ பெரிய ஏற்பாடுகளை பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் யாரும் செஞ்சது கிடையாது நான் பார்த்துருக்குறேன் என்னது ஒரு கூட்டத்தை கூட்டுவாங்க கூட்டத்தை கூட்டுவாங்க ஹாலில் வைப்பாங்க தயிர் சேதத்தை கொடுப்பாங்க பாதியில் சாப்பிட்டுட்டு வச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க பாரத் மாதா கி ஜே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க இது என்ன கூட்டம் எதற்காக இவ்வளோ பெரிய கூட்டம் கூடுதுங்கிறது கேள்விக்குறியாக இதற்கு என்ன காரணம் நாட்டில் நடைபெறுகின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய வீழ்ச்சிக்கு அடிகோலாக இவ்வளவு பெரிய கூட்டங்கள் இன்னைக்கு மக்கள் எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள் ஆயிரம் ரூபாய் வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறாங்க இலவசமா பஸ்ல போறோம் அடுத்தால் நாங்கள் தான் ஆட்சியில் இருப்போங்கிறத மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க இதே மாதிரி எத்தனையோ ஆட்சிகள் வீழ்ச்சி அடைந்தது வரலாறு இன்னைக்கு கண்டு இருக்கிறது புரட்சத்தில் அம்மா அவர்கள் இருக்கும்போது ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் இதே மாதிரி தான் திமுக அன்னைக்கு கலைஞர் முதலமைச்சராக இருந்தார் ஆனால் திமுக அரங்கெல்லாம் ரொம்ப தெம்போடு இருந்தாங்க ரெண்டாயிரத்தி ஒன்றில் என்ன நடந்தது மீண்டும் இந்த நாட்டுடைய முதலமைச்சராக புரட்சித்துறை அம்மா வந்தார் மிகப்பெரிய அமைதி புரட்சி நடந்தது ஆனால் இன்னைக்கு மிகப்பெரிய புரட்சி மக்கள் வெள்ளம் எவ்வளவு பேர் இந்த நாளைக்கே தேர்தல் வந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் வீட்டுக்கு போவது உறுதி என்பதை கூட்டுகின்ற கூட்டம் நிறைய பேர் பத்திரிகைகள் இன்னைக்கு பத்திரிகையில் நிறைய பேர் பாரதிய ஜனதா கட்சி எங்கேயுமே தமிழ்நாட்டில் போடுறது சொன்னாங்க ஹரியானா தேர்தல் நடைபெற்றது ஹரியானா தேர்தலில் பாரதிய ஜனதா தோத்துடும் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சிக்கு வரும்னு சொன்னாங்க என்ன நடந்தது ஹரியானா தேர்தல் எல்லா இடங்களிலும் பாரதிய ஜனதா வெற்றி பெற்று ஹரியானா முதலமைச்சர் பாரதிய ஜனதா கட்சியுடைய முதலமைச்சர் நரேந்திர மோடியுடைய முதலமைச்சர் ஹரியானா மாநிலத்தில் அடுத்து மகாராஷ்டிரா தேர்தல் நடந்தது மகாராஷ்டிர தேர்தலில் என்ன நடந்தது இதே மாதிரி பத்திரிகைலாம் எழுதினாங்க அங்கே பாரதிய ஜனதா கட்சி படுதோலி அடையின்னு சொன்னாங்க என்ன நடந்தது அனைத்து இடங்களிலும் பாரத ஜனதா கட்சி வெற்றி பெற்று பாரத ஜனதா கட்சியுடைய முதலமைச்சர் மகாராஷ்டிரா மாலத்தில் வந்தாங்க ஏன் டெல்லியில கூட அரவிந்த் கெஜ்ரிவால் முதலமைச்சராக வருவாருன்னு நடத்திட்டு இருந்தாங்க டெல்லியில் ஒரு இடம் கூட காங்கிரஸ் கட்சி ஜெயிக்கல ஒரு இடம் கூட கடந்து பாரத ஜனதா கட்சியுடைய முதலமைச்சர் இன்னைக்கு டெல்லியில இதே மாதிரி நெலமை தான் தமிழ்நாட்டில் இப்போ வரப்போகுது இதே மாதிரி நிலைமை தான் தமிழ்நாட்டில் வரப்போ பாரதிய ஜனதா தொண்டர்கள் எந்த சலசலப்புக்கு அஞ்சாமல் பொதுமக்கள்கிட்ட போய் மத்திய அரசு திட்டங்கள் எல்லா திட்டங்களையும் நிறைய திட்டங்கள் கொடுத்துருக்குறாங்க அனைத்து திட்டங்களையும் சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலே அந்த ஆட்சி அமையும் என்பதுதான் நம்மளுடைய ஒவ்வொருவருடைய எண்ணமும் செயலமாக இருக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரிடமும் பேசி மீண்டும் இதே ஒரு சந்தர்ப்பம் உங்களை சந்திக்கிறேன் நீங்கள் எல்லோரும் அண்ணாமலை அவர்களுடைய பேச்சை கேட்பதற்கு ஆர்வமுடன் நிற்கிறீர்கள் ஆகவே அவர்களுக்கு வழிவிட்டு மீண்டும் நான் சந்திப்பேன் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்